இன்றைய இந்திய இரங்கல் பிரார்த்தனையில் கூடியிருக்கின்ற அனைவருக்கும் எனது இந்நேர வணக்கம். இன்று VATICAN மட்டுமில்லை, முழு உலகமுமே கிறிஸ்தவர்கள் மத்தியில், கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, அனைத்து மதத்தைச் சேர்ந்தவர்களும் அனைத்து இனத்தைச் சேர்ந்தவர்களும் இன்றைக்கு இந்த தலைமைத்துவத்தினை இழந்து மிகவும் ஒரு நிற்கதியான நிலையில் நிற்பதாக உணர்கின்றார்கள். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இந்த உலக ஒழுங்கில் 1920ஆம் ஆண்டு முதலாம் உலக மகா யுத்தத்துக்கு பிறகு சர்வதேச சங்கம் லீக் ஆஃப் நேஷன் உருவாக்கப்படுகிறது ரெண்டாம் உலக மகா யுத்தத்தை தடுக்கிறதுக்காக. ஆனால் இந்த லீக் ஆஃப் நேஷனால் வந்து ரெண்டாம் உலக மகா யுத்தத்தை தடுக்க முடியலை. ரெண்டாம் உலக மகா யுத்தத்துக்கு பிறகு ஐக்கிய நாடுகள் சபை 1945ஆம் ஆண்டு உருவாக்கப்படுகிறது. அது மூன்றாம் உலக மகா யுத்தத்தை தடுப்பதற்காக. அப்போ இன்றைய வரைக்கும் ஐக்கிய நாடுகள் சபை வந்து இந்த மூன்றாம் உலக மகா யுத்தத்தை தவிர்த்தும் தடுத்தும் வருகிறதுக்கு இந்த VATICAN கிறிஸ்தவர்களது தலைமை காரியாலயமும் அதில் தலைமைத்துவம் வகித்தவர்களும் மிக பிரதானமானவர்கள். அதில் POPE FRANCIS வந்து தனி முதன்மையானவர். உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு உலகத்தில் பல்வேறு வகையான சிறுபான்மை இனங்கள், மனித உரிமை மீறல்கள், அரசியல் உரிமை மீறல்கள், உள்நாட்டு யுத்தம், நாடுகளுக்கு இடையிலான யுத்தத்தால் காசா உள்ளிட்ட பல்வேறு மக்கள் வந்து அவலப்பட்டு கொண்டும் ஒரு நிற்கதியான நிலையிலும் இருக்கிற அந்த குறிப்பிட்ட மக்களுக்கு ஒரு அரணாகவும் ஒரு தார்மீக ஆதரவை கொடுக்கிறதாகவும் இந்த பிரான்சிஸ் வந்து இருந்திருக்கிறார். அப்ப இவருடைய இழப்பு கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, உரிமை ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் யுத்த ரீதியாகவும் பாதிக்கப்படுகின்ற மக்களுக்கு ஒரு பேரிழப்பாக இருக்குது. அந்த வகையில் வந்து இன்றைய இந்த நிகழ்வினை ஒழுங்குபடுத்தி அவர் கடந்த காலத்தில் செய்த விடயங்களை நினைவு கூர்வதற்கு பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்துக்கு இந்த வாய்ப்பை தந்த இந்து நாகரிகத்துறையின் தலைவர் ஃபாதர் ரொஹான் அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு, எமது பல்கலைக்கழக ஆசிரியர் சார்பாகவும் எங்களோட பல்கலைக்கழக சமூகம் சார்பாகவும் பிரான்சிஸினுடைய ஆன்மா வந்து சாந்தி அடையவும், அவரை போல பல ஆன்மாக்கள் வந்து உலகில் மீளவும் பிறப்பெடுக்கவும் ELLAM வல்ல இறைவனை பிரார்த்திப்போம் என்று கூறிக்கொண்டு சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.